ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் நம்ம என்ன பண்ணுறோம், பாலிட்டி டாபிக் வைஸ் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்திய அரசியலமைப்பு போட்டாச்சு, முகவுரை போட்டாச்சு. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படை உரிமைகள் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு Revision ரீகால் தான் பார்க்க போகிறோம் டாபிக் வைஸ். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜிகே மட்டும் இல்லை, நம்ம தமிழும் இயர் வைஸ், அதாவது 2023 என்ன கொஷின்ஸ் வந்து கேட்டாங்கன்னு சொல்லி டெய்லி ஒரு 50 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு டெய்லி ஒரு 50 கொஷின்ஸு ஜிகே ஒரு டாபிக் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டெய்லியும் எங்கேயோ போயிடலாம், சரியா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அடிப்படை உரிமைகள் இருக்கிறதா நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, சரியா? சரி, அடிப்படை உரிமைகளில் வழக்கெல்லாம் போட்டிருப்பாங்க. என்னென்ன வழக்கு போட்டிருப்பாங்க? கேசவானந்த பாரதி வழக்கு போட்டிருப்பாங்க, மேகனா காந்தி வழக்கு போட்டிருப்பாங்க, மினர்வா மில்ஸ் வழக்கு போட்டிருப்பாங்க, இந்திரா சஹானி வழக்கு போட்டிருப்பாங்க. அடுத்தது என்ன வழக்கு போட்டிருப்பாங்க? பாலாஜி ராகவன் வழக்கு போட்டிருப்பாங்க, ஐயா செல்கோ வழக்கு வந்து போட்டிருப்பாங்க. நிறையா வழக்கு வந்து போட்டிருப்பாங்க, நிறையா திருத்தம் சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, சரியா? இப்போ நம்ம அடிப்படை உரிமைகள் 6 பேசிக்காக படிச்சிருப்போம். என்ன வழக்கு போட்டாங்கன்னு சொல்லி நம்ம Previous year question paper பார்த்துட்டு அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து எடுத்தாங்க, என்னென்ன சட்டத்திருத்தம்லாம் கொண்டு வந்தாங்க, என்ன சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீதான நாடாளுமன்றத்தின் சட்ட திருத்த அதிகாரத்தை வரையறுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு. எப்போ? 1973 தான் என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு வந்து போட்டிருப்பாங்க. இதுதான் என்ன சொல்லுவாங்க, அடிப்படை உரிமைகளின் வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடிப்படை உரிமைகளின் வழக்கு அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? 24வது சட்டத்திருத்தத்தை எதிர்த்து இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட தீர்ப்பு நாடாளுமன்றத்தில் எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் அடிப்படை உரிமைகளை மாற்றம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க, சரியா? அதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் அடிப்படை உரிமைகள் மீதான நாடாளுமன்றத்தின் சட்ட அதிகாரத்தை வந்து வரையறுத்தது அப்படின்னு சொல்லி எந்த வழக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேசவானந்த பாரதி வழக்கு வந்து சொல்லுது. சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களின் பாதுகாப்பில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பின் பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29(1) வந்து சொல்கிறாங்க, சரியா? வேறுபட்ட தனித்துவமிக்க மொழி மற்றும் கலாச்சாரத்தை உடைய மக்களின் பாதுகாப்பில் தொடர்புடைய இந்திய அரசியலமைப்பு பிரிவு என்ன அப்படின்னா பிரிவு 29,1. இந்த கொஷின் பாருங்க. ரிட் ஆஃப் மேண்டமஸ் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேண்டமஸ். ஓகேவா? என்ன சொல்லுவாங்க? ரிட் ஆஃப் மேண்டமஸ் இங்கிலீஷில் என்ன? தடை செய்தல். இதெல்லாம் நீங்கள் இந்த கொஷின்ஸ் படிச்சிருக்க மாட்டீங்க, ஸ்கூல் புக்கில் இது இருக்காது, சரியா? அதனால் ரிட் ஆஃப் மேண்டமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட பொருள் என்ன அப்படின்னா தடை செய்தல்.
முகவுரை அப்படின்னு முகவுரை பார்த்தீங்க. அடுத்தது அடிப்படை உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. அந்த அடிப்படை உரிமைகள் 6ல் சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமத்துவ உரிமை, இந்த மாதிரி 6 அடிப்படை உரிமைகள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுலேருந்து அந்த விதிஸ் வந்து இருக்கும் இல்லையா, அதுலேருந்து அடிக்கடி கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த விதிஸை வந்து நல்லா நம்ம மெமரைஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ இந்த கொஷின் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் எந்த உறுப்பு மனித கடத்தல் மற்றும் கட்டாய உழைப்பை தடை செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23. 23 எதில் வரும்? சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வரும். சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னா 23, 24 தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. 24 என்ன? குழந்தைகளை பணி அமர்த்துவதற்கான வந்து தடை வந்து போட்டிருப்பாங்க. சரியா? அப்போ இப்போ 23 படிச்சுக்கணும், 24 சேர்த்தே படிச்சுக்கணும், எதில் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வருது 23, 24. அப்போ 23 என்ன? மனித கடத்தல் கட்டாய உழைப்பை தடை செய்யுது. 24 என்ன? குழந்தைகளை இந்த வேலையில் வந்து கட்டாய வேலையில் வந்து பணி அமர்த்துறாங்களே அதை வந்து தடை பண்ணுது. தடுப்பு காவலர் சட்டத்தின்படி 3 மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசனை குழு. சரியா? தடுப்பு காவலர் சட்டத்தின்படி 3 மாத காலத்திற்கு பிறகு செயல்படுத்த அனுமதிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலோசனை குழு. தடுப்பு காவல் சட்டம் எப்போ போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950 போட்டிருப்பாங்க. ஆனால் இது 1969 இந்த சட்டம் வந்து காலாவதி ஆயிருக்குன்னு சொல்லி நீங்கள் படிச்சிருப்பீங்க. தடுப்பு காவல் சட்டம்னா இங்கிலீஷில் என்ன? PDA. தடுப்பு காவல் சட்டம்னா என்ன? PDA, preventive detection ஆக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னது? ப்ரிவென்டிவ் டிடெக்ஷன் ஆக்ட் தான் என்ன இங்கிலீஷில்? தடுப்பு காவல் சட்டம். சரியா? கொஷின் பாருங்க, தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்குறாங்க. பார்க்கலாமா? அரசியல் அமைப்பு பிரிவு 14 என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம். 17 என்ன சொன்னது? பொது வேலை வாய்ப்பில் சமம் வாய்ப்பா. 17 வருமா? தப்பு. 17னா உங்களுக்கு என்னது? தீண்டாமை ஒழிப்பு தானே 17. அப்போ ஆப்ஷன் பி தப்பு. அரசியல் அமைப்பு பிரிவு 21A பார்த்தோமா? தொடக்க கல்வி பெறும் உரிமை தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை வந்து என்ன வரும்? 26. இது சமயச்சார்பு உரிமையில் வரும். சரியா? இது சமயச்சார்பு உரிமையில் வந்து வரும், பார்த்துருப்பீங்க. 21A தான் தொடக்க கல்வி பெறும் உரிமை. இது சுதந்திர உரிமையில் வரும். இது சுதந்திர உரிமையில் வரும். இது ரெண்டும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகளை வந்து வரும். அடிப்படை உரிமை. சரியா? பார்த்தோன்னே நம்ம இதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் அடிப்படை உரிமையில் வரும். இது என்ன பண்ணும்? சுதந்திர உரிமையில் வரும். இது வந்து சமயச்சார்பு உரிமையில் வந்து வரும். அப்போ நமக்கு தவறானது என்ன? 17 என்னன்னு கொடுத்துருக்காங்க? பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்புன்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. தீண்டாமை ஒழிப்புன்றதா ரைட்டு. ஓகேவா? அரசியலமைப்பு 44வது சட்டத்திருத்தம் 1978 சொத்துரிமையை என்ன சொல்கிறாங்க? அடிப்படை உரிமை வந்து சட்ட உரிமையாக நீக்கியது, மாற்றியது.
சட்ட உரிமையிலிருந்து அடிப்படை உரிமையாக மாற்றியது, அடிப்படை உரிமையிலிருந்து அரசியலமைப்பின் அடிப்படை கூறாக மாற்றியது. மேற்கண்ட கூற்றுக்களை சரியானது எது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றிருப்பாங்க. ஓகேவா? 44வது சட்ட திருத்தம் 1978 நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொத்துரிமை அடிப்படை உரிமையிலேருந்து என்ன பண்ணியிருப்பாங்க? சட்ட உரிமையாக மாற்றிருப்பாங்க. அடிப்படை உரிமையிலேருந்து சட்ட உரிமையாக மாற்றிருப்பாங்க. கீழே கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா, இப்போ பாருங்கள், சமத்துவ உரிமை கொடுத்துருக்காங்க. அடுத்தது அரசியலமைப்பின் மூலம் தீர்வு காணும் உரிமை, ரைட்டு. அடிப்படை உரிமைகளே தவறானது அப்படின்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுதந்திர உரிமை. அப்போ ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, அடிப்படை உரிமைகளில் எது தவறானது அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி என்ன? தீண்டாமைனாலே உங்களுக்கு ஞாபகம் வருது என்ன அப்படின்னா விதி 17. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா விதி 17. 14 வயது கீழுள்ள குழந்தைகள் யாரும் தொழிற்கூடம் அல்லது அபாயகரமான இடங்களில் வேலை பார்க்க கூடாது. இதை கூறும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 24. ஆர்டிகல் 24 என்னது? குழந்தைகள் வந்து அபாயகரமான வேலையில் வந்து பணியமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்கிற சட்டப்பிரிவு தான் என்ன அப்படின்னா 24. சரியா? இந்த 23 என்ன பார்த்தோம்? மனித சுரண்டலை தடுக்கிறதுன்னு பார்த்தோம், கொத்தடிமை முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது 24 தான் இப்போ பார்த்தோம். இது ரெண்டும் எதில் வரும்? சுரண்டலுக்கு எதிரான உரிமையில் வரதான் என்ன இந்த 23, 24. ஓகேவா? அண்டர்ஸ்டாண்ட்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைகளுக்குட்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் நயப்பண்பு மற்றும் ஒழுக்க நெறிகளுக்கு மாறுபாடாக இல்லாமல், ரைட்டு. நீதிமன்ற அவமதிப்பு இல்லாமல், ரைட்டு. அரசின் பாதுகாப்பிற்கு பங்கம் ஏற்படும்படி இல்லாமல், ரைட்டு. மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இல்லாமல். ஓகேவா? இது தப்பு. அப்போ ஆன்சர் என்ன வரும்? Option C. நம்மளை என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ள பேச்சு சுதந்திரம் என்பது கீழ்காணும் எந்த நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு கேட்குறேன். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் அப்படின்னு சொல்லது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதஞ்சலி சாஸ்திரி தான் சொல்லியிருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் அப்படின்னு என்பது மக்களாட்சியின் கவசம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடிப்படை உரிமையை பற்றியோ சரி, இந்திய அரசியலமைப்பு பற்றி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் முகவுரை பற்றி நிறைய பேர் நிறைய கூற்று சொல்லியிருந்தாங்க. சரி, அந்த கூற்றுலாம் நல்லா ப்ரீவியஸ் கொஷினை மெமரைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடிப்படை உரிமைகள் என்பது மக்களாட்சியின் கவசம் சொல்லி யார் சொன்னாங்க? பதஞ்சலி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பேச்சுரிமையும் கருத்துரிமையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 1910 இந்திய பத்திரிகை சட்டம். சரியா? இந்திய பத்திரிகை சட்டம் எப்போ? 1910. எதுக்காக? பேச்சுரிமையும் கருத்துரிமையும் பறிப்பதற்காகவே நிறைவேற்றப்பட்ட சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது? இந்திய பத்திரிகை சட்டம்.
எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. சொத்துரிமை நீக்கப்பட்டது ஆப்ஷன் சி 1978. எத்தனாவது சட்ட திருத்தம்? நம்ம முன்னையே பார்த்தோம். சரியா? 44வது சட்டத்திருத்தத்தின்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க? சொத்துரிமை நீக்கப்பட்டு. ஓகேவா? எதில் சேர்த்துருப்பாங்க? பகுதி 12 விதி 307 வந்து சேர்த்துருப்பாங்க. பகுதி 12 307 வந்து சொத்துரிமையை வந்து சேர்த்துருப்பாங்க. சரியா? எது? 44வது சட்டத்திருத்தம் 1978 படி அடிப்படை உரிமையிலேருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பகுதி 12 307 வந்து சேர்த்துருப்பாங்க. உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான் இது. மதம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறந்த இடம் போன்றவைகளின் மீது ஒரு சார்பாக இருப்பதை தடை செய்யக்கூடிய சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15. ஓகேவா? பெண் கல்வி உரிமை அளிக்கிறது எது அப்படின்னு கேட்டாலும் சட்டப்பிரிவு 15 தான் வந்து சொல்லுவாங்க. மிசா சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1971 என்ன பண்ணியிருப்பாங்க? மிசா சட்டம் வந்து போட்டிருப்பாங்க. மிசா சட்டம் எப்போ போட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 1971. இது 1971 வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து 1978 ரத்து பண்ணியிருப்பாங்க. சரியா? ரத்து பண்ணியிருப்பாங்க. மிசா சட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ். ஓகேவா? Maintenance of internal security. Note பண்ணி வச்சுக்கோங்க. மிசா சட்டம்னா என்னன்னு மறந்துடாதீங்க. செக்யூரிட்டி. தமிழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம். ஓகேவா? அப்போ பாலிட்டி படிக்கும்போது ஸ்கூல் புக் மட்டும் படித்தா பத்தாது, எக்ஸ்ட்ரா ஒரு புக் சோர்ஸ் வாங்கி நீங்கள் படித்தா மட்டும்தான் பாலிட்டியில் 12 மார்க்கில் 10 மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். குரூப் 2 காம்படிஷன் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் பாலிட்டி ஸ்கூல் புக் படித்தா பத்தாது, எக்ஸ்ட்ரா வந்து படிக்கணும். சரியா? அப்போ உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்ஸா பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம். தமிழில் உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம் மறந்துடாதீங்க. சரியா? இங்கிலீஷில் தான் maintenance of internal security act அப்படின்னு சொல்லுவாங்க. 1971 கொண்டு வந்திருப்பாங்க. 78 ரத்து செஞ்சுருப்பாங்க மிசா சட்டத்தை. ஓகேவா? நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் பெண்களின் சமூக நீதிக்காக வழங்கப்பட்டுள்ள உரிமைகளை அதன் அரசியலமைப்பு பிரிவுகளோடு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சரியா? மேட்ச் பண்ணுவோமா? சட்டப்பிரிவு 14 என்ன உட்பிரிவு? உட்பிரிவு 14 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம உரிமை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு 15 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபாடின்மை. 16 அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு வந்து கொடுக்கணுமா. உட்பிரிவு 19 அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுரிமை வந்து வருது. பேச்சுரிமை வந்து வருது. அப்போ ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 4312. ஒருவரது உயிரோ உடல்சார் உரிமையோ சட்டம் விதித்தமைத்துள்ள நெறிமுறைப்படி அன்றி வேறு எவ்வகையிலும் பறிக்கப்படுதல் ஆகாது. இங்கனம் கூறிய இந்த அரசியலமைப்பு விதி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விதி 21, ஆர்டிகல் 21. ஓகேவா?
இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 3. இந்திய அரசியலமைப்போட அடிப்படை உரிமைகள் எத்தனை? பகுதி 3. அடிப்படை உரிமைகள் 6 அடிப்படை உரிமைகள் பகுதி 3ல் வந்து சேர்க்கப்பட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சியை வடிவமைத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏவி டைசி அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சட்டத்தோட ஆட்சி வந்து வடிவமைத்திருப்பாங்க. 44வது சட்ட திருத்தம் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை சொத்துரிமை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சொத்துரிமை கண்டிப்பாக கொஸ்டின் கேட்குறாங்க. பகுதி 12 300 ஏவின் கீழே 44 சட்டத்தின் மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கப்பட்ட அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டிருக்கும். சரியா? 44வது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா சொத்துரிமை தான் நீக்கப்பட்டு 300 ஏவின் கீழே சேர்க்கப்பட்டிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொத்துரிமை இதோட எத்தனை டைம் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க, மாற்றி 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 இந்த சொத்துரிமையை தான் கேட்டுட்டு இருக்காங்க. பட்டியல் 1 பட்டியல் 2ஓட மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. மேட்ச் பண்ணலாமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 4 3 2 1. பார்க்கலாமா? அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா ஆர்டிகல் 22. ஆர்டிகல் 22 தான் என்ன, அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. குற்றங்களுக்கான தண்டனை தொடர்பான பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 20. மனித கடத்தல் மற்றும் அடிமானத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 23. ஆர்டிகல் 24 என்ன, தொழிற்சாலைகள் குழந்தைகள் தொழிலாளர்களுக்காக அமர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஆர்டிகல் 24. ஆப்ஷன் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து வரும் 4 3 2 1. அரசியலமைப்பின் 86வது திருத்தம் 6 to 14 வயதுடைய அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி என்ற புதிய விதிமுறை டேஸை சேர்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மட்டும், பிரிவு 21A. சரியா? இந்த கொஷின் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தொடக்க கல்வி பெறும் உரிமை 6 to 14 வயதுக்கு எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி ஒரு புதிய விதிமுறையை சேர்க்க வழிவகை செஞ்சது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்களே பார்த்துருப்பீங்க இதோட எத்தனை டைம்ஸ் இந்த கொஷின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேறு வேறு மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. மனித கடத்தலை தடை செய்வது பற்றியும் கட்டாய உழைப்பிற்கு தள்ளப்படுவதை தடை செய்வது பற்றியும் விவாதிக்கும் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா 23. இந்த 23 24 கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சரியா? 23 24ன்னு கேட்டாலே சுரண்டலுக்கு எதிரான உரிமை, மனித கடத்தலை தடை செய்கிறது பற்றியும் கட்டாய உழைப்புக்கு தள்ளப்படுவது பற்றியும் தடை செய்வது விவாதிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிகல் வந்து 23. அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க. Repeated question, repeated question. இது சொத்துரிமை, அப்புறம் அடிப்படை உரிமை பற்றி ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, பதஞ்சலி வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? இப்போ ஓரளவுக்கு நான் சொன்ன வச்சு உங்களுக்கு மைண்ட் செட்டில் போய் உட்காந்துருக்கும்னு நினைக்கிறேன். பட் தடுப்பு காவல் சட்டம் வந்து பார்த்தோம் 1950 PDA. உள்நாட்டு பராமரிப்பு சட்டம் மிசா ஆக்ட் எப்போ பார்த்தோம்? 1971 வந்து மிசா ஆக்ட் வந்து பார்த்தோம். சரியா? இந்த மாதிரி நிறைய ஆக்ட்ஸ் வந்து 2 ஆக்ட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். அடுத்தது பாருங்கள், சட்டப்பிரிவு 15,4 எதை பற்றி தெளிவாக கூறுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்களை பற்றி சொல்கிறதா என்ன அப்படின்னா சட்டப்பிரிவு 15,4. சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கிய மக்களை பற்றி சொல்கிறதா என்ன அப்படின்னா 15,4.
அடிப்படை உரிமைகள் இவ்வாறாக விவரிக்கப்படுகிறது. இந்திய மக்களின் உரிமைகளின் சாசனம், அரசியலமைப்பின் மனசாட்சி ரைட்டு, அரசியலமைப்பின் ஆன்மா ரைட்டு, அமெரிக்க அரசியலமைப்பின் உரிமைகள் மசோதாவின் உத்வேகம் சொல்லிட்டு ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி வந்து வரும். சரியா? Option D. ஓகேப்பா, இப்போ நம்ம அடிப்படை உரிமைகளில் கேட்ட எல்லா கொஷின்ஸ் வந்து பார்த்தாச்சு. உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஓகேவா? அடிப்படை உரிமைகள்னால் என்னென்னு பார்த்தோம். அடிப்படை உரிமைகள் 6 இருக்குது. அதில் அடிக்கடி கேட்டது என்ன? தீண்டாமை ஒழிப்பு வந்து 17 வந்து அடிக்கடி கேட்டாங்க. அப்புறம் 23, 24 என்னது? சுரண்டலுக்கு எதிரான உரிமை. கேசவானந்த பாரதி வழக்கு பற்றி ஒன்று கேட்டாங்க. 1973 கேசவானந்த பாரதி வழக்கு வந்து ஒன்று போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. அதுக்கப்புறம் முகவுரையை பற்றி சொன்னது யார்? பதஞ்சலி வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் இன்னொன்று அடிக்கடி கேட்ட கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை. அதாவது சொத்துரிமை முன்னாடி எப்போ இருந்திருக்கும்? விதி 31 கீழே 19,1, அதுக்கப்புறம் எஃப்ல இருந்திருக்கும். இது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சொத்துரிமை நீக்கப்பட்டு எத்தனாவது சட்டத்திருத்தம் அப்படின்னா 1978வது சட்டத்திருத்தம். ஓகேவா? 1908 44 சட்டத்திருத்தத்தின் மூலம் இந்த சொத்துரிமை நீக்கப்பட்டு பகுதி 12 300 ஏவின் கீழே சேர்த்துருப்பாங்க. சரியா? இந்த சொத்துரிமை கொஷின்ஸ் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் மிசா சட்டம் கேட்டாங்க, தடுப்பு காவல் சட்டம் வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துரிமை, அதாவது அதுக்கப்புறம் 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டாங்க. சரியா? இந்த கொஷின்ஸ் தான் ஓரளவுக்கு நமக்கு ரிப்பீட் ஆயிருக்கு. மேக்ஸிமம் ரிப்பீட் ஆன கொஷின்ஸ் நான் சொல்கிறத வச்சு உங்கள் மைண்ட் செட்டில் வந்து ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எந்த டாபிக் வீடியோ வேணும்னாலும் கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.